எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேனில் வந்து ஆயில் ஊற்றிட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்துட்டு ஒரு ஆறு பல்ல அளவுக்கு பூண்டு வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுவுமே பார்த்திங்கன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதை மூணையுமே பார்த்திங்கன்னா வெங்காயம் எதுவுமே கருக விடாமல் நல்லா வதக்கிக்கலாம். சிம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. கருகுனா டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக குழம்பு வந்து நல்லா இருக்காது. தக்காளி வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்துட்டு இப்போ வீட்டிலேயே அரைச்சி குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கி வதக்கிட்டு இப்போ வந்து உப்பு சேர்க்க வேணாம். இப்போ வதக்கி ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அது கூடவே பார்த்திங்கன்னா பேனில் வந்து ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அது கூடவே கருவேப்பிலை உடச்சி உளுந்து சேர்த்துட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு திரும்பவும் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் அளவுக்கு கட் பண்ணி அதையுமே ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு சின்ன தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இப்போ கத்திரிக்காவை நான் பாதியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா முழு க முழு கத்திரிக்காவும் பார்த்திங்கன்னா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மிக்சியில் அரைச்ச பேஸ்ட்டு வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு மிக்சிலையுமே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியுமே சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கணுன்னா சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி. இது பசங்களுக்குமே பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. இது கூடயே கீரை பார்த்திங்கன்னா நம்ம கீ கீரை வதக்கல் மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.